அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதே போன்றுதான் குடும்பமாக வாழுகின்ற நேரம், சமூகத்திலே மனிதன் மனிதனாக வாழுகின்ற நேரம் பிள்ளை குட்டிகளை ஆசை வைப்பது போன்று தன்னுடைய பெற்றோர்களை இந்த உலகத்திலே அடைந்திருப்பான். அன்பாண்டவர்களே, அது தாய் தந்தை என்ற இரண்டு பேராக இருக்கலாம், அல்லது தாய் என்ற ஒரு உறவுதான் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அல்லது தந்தை என்ற ஒரு உறவுதான் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அல்லாஹ் அவர்களுக்கும் துஆ கேட்க சொல்கிறான். எப்படி அல்லாஹ் வழிகாட்டி தருகிறான் தெரியுமா? அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, நபிமார்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் சொல்கிறான். ரப்பன குஃபிர்லி, எங்கள் இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, வலி வாலிதைய, என்னுடைய பெற்றோர்களின் பாவத்தையும் மன்னித்து விடு. அன்பார்ந்தவர்களே, நம்ம மூமின்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் துஆ கேட்கின்ற பொழுது எங்களுடைய பாவங்களுக்கும் மன்னிப்பு தேட வேண்டும், எங்களுடைய பெற்றோர்களின் பாவங்களுக்கும் மன்னிப்பு தேட வேண்டும். வலில் முஃமினீன், மூமின்களுடைய பாவங்களையும் நீ மன்னித்து விடு. யௌம யகூமுல் ஹிசாப், மறுமை நாள் விசாரணை நாள் வருகின்ற பொழுதோ எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்கின்ற நேரம் பெற்றோர்களை மறந்துவிடக் கூடாது என்ற ஒரு வழிமுறையை islam காட்டித் தருகிறது. ரப்பன குஃபிர்லி வலி வாலிதைய, இறைவா எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு, எங்களுடைய பெற்றோர்களின் பாவத்தை மன்னித்து விடு என்ற ஒரு பிரார்த்தனை முறையை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே பெற்றோர்களோடு நடந்து கொள்ளுகிற முறையை பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி இருபதாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான் அல்லவா? அதிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற அழகான ஒரு செய்தி என்ன தெரியுமா? வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கம் என்ற அந்த இறக்கையை, பாசம் என்ற பணிவின் இறக்கையை உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் தாழ்த்துங்கள். வகுல், அந்த பெற்றோருக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். எப்படி? ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா எங்களுடைய பெற்றோர்கள் நான் சிறுவனாக இருக்கின்ற பொழுதோ எனக்கு எப்படி இரக்கம் காட்டினார்களோ அதுபோன்று அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டு என்று அல்லாஹ் பிரார்த்தனை கேட்கச் சொல்கிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த துஆவுக்குள்ள எங்களுக்குள் ஆழமான ஒரு படிப்பினை இருக்குது. என்ன தெரியுமா? சில நேரம் நம்ம வளர்ந்து ஆளாகின பிறகு எங்கட நடவடிக்கைகளை பார்த்து, எங்கட செயற்பாடுகளை பார்த்து எங்கட உம்மா வாப்பமார் எங்களை வெறுத்துடலாம். எங்கட உம்மா வாப்பமார் எங்கள் மீது கோபம் கொண்டிருக்கலாம். நம்ம திருமணம் முடித்த பிறகு நடந்து கொள்ளுகிற முறையை பார்த்து எங்கட உம்மா வாப்பமார் எங்களை வெறுத்திருக்கலாம். நம்ம பொருளாதாரத்தை சம்பாதிச்சு போட்டு உம்மா வாப்பமாருக்கு கொடுக்காததை பார்த்து அவர்கள் எங்களை வெறுத்திருக்கலாம்.
நம்ம வளர்ந்த பிறகு என் உம்மா வாப்பா இப்படி இருக்கிறாங்களே, என் உம்மா வாப்பா இவ்வளவு மோசமானவங்களா இருக்கிறாங்களே அப்படின்னு அவங்கள வெறுத்துடக்கூடாது. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? நீங்க கேட்கிற துஆவை நீங்க வளர்ந்த பிறகு, நீங்கள் பெரிய ஆளாகிய பிறகு உங்களோட உம்மா வாப்பமார் உங்களோட எப்படி நடக்கிறாங்க என்பதை பார்த்தல்ல கேட்க வேண்டும். அல்லாஹ் எப்படி கேட்க சொல்றான் தெரியுமா? இறைவா, நான் சின்ன பிள்ளையா இருக்கிற நேரம், நான் ஒரு குழந்தையாக இருக்கிற நேரம் என் உம்மா வாப்பா மாதிரி எனக்கு எப்படி இரக்கம் காட்டினாங்களோ அது மாதிரி நீ அவர்களுக்கு இரக்கம் காட்டு அப்படின்னு அல்லாஹ் துவா கேட்க சொல்கிறான். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில ஏண்ட உம்மா வாப்பா மாறு இப்ப எப்படி இருக்கிறாங்கன்று பார்க்கிற கடமை இல்லை சகோதரர்களே. என் உம்மா வாப்பா மாறு இப்ப எப்படி இருக்கிறாங்கன்று பார்க்கிற கடமை இல்லை எங்களுக்கு. எங்கள் மீது உள்ள கடமை என்ன தெரியுமா? நான் சின்ன பிள்ளையா இருக்கிற நேரம் ஏண்ட உம்மா எப்படி என்னை அணைச்சி பால் ஊட்டி இருப்பா, ஏண்ட வாப்பா எப்படி தோல்ல வச்சுக்கிட்டு என்னை விளையாடி இருப்பாரு, அந்த சின்ன புள்ள காலத்துல ஏண்ட உம்மா வாப்பா எப்படி இரக்கம் காட்டி இருப்பாங்க, அதைத்தான் அல்லாஹ் ஞாபகப்படுத்த சொல்கிறான். மறந்துவிடக் கூடாது. எங்களுடைய துஆக்களிலே, எங்களுடைய பிரார்த்தனைகளிலே எங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய துஆ ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எங்களுடைய பெற்றோர்கள் நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கிற நேரம் எங்களுக்கு எப்படி இரக்கம் காட்டினார்களோ அதுபோன்று அவர்களுக்கு இரக்கம் காட்டு என்ற இந்த பிரார்த்தனையை எந்த ஒரு மனிதனும் மறந்துவிடக்கூடாது. சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் வளர்ந்து வருகின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் எங்களுடைய உம்மா வாப்பாவுக்காக, பெற்றோர்களுக்காக துஆ செய்கின்ற அல்லாஹ் காட்டித் தருகின்ற இந்த வழிமுறையை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போன்று பாருங்கள், நூஹ் நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. எப்படி துஆ செய்கிறாங்க? ரப்பி கிஃபிர்லி, ரப்பி கிஃபிர்லி, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, வலி வாலிதைய, என்னுடைய பெற்றோர்களின் பாவத்தை மன்னித்து விடு, வலிமன் தஹல பைத்திய முஃமினன், என்னுடைய வீட்டுக்குள் மூமினாக நுழைந்தவர்களுடைய பாவத்தை மன்னித்து விடு, வலில் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து விடு என்ற ஒரு பொதுவான துஆவை கற்றுத் தருகிறார்கள். அவர்களில் அதிலே தன்னுடைய பாவத்துக்கு மன்னிப்பு கேட்ட பிறகு அடுத்த கட்டம் கேட்பது யாருக்காக? ரப்பி கிஃபிர்லி வலிவாலிதைய, என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, என்னுடைய பெற்றோர்களின் பாவத்தை மன்னித்து விடு. எனவே சகோதரர்களே, நம்ம கேட்கின்ற அந்த பிரார்த்தனைகள்ல எங்களுக்கு கேட்பது போன்று எங்களுடைய பெற்றோருக்கு நானும் நீங்களும் துஆ செய்ய மறந்துவிடக் கூடாது என்ற ஒரு பாடத்தை நானும் நீங்களும் உள்ளத்தில் ஆழமாக நிறுத்தி கொள்ள வேண்டும்.